தான் வாங்க
என்ன
வாங்க வாங்க அத்தான்.
எத்தான் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, ஓடா இழைச்சு போய் இருக்கேல,
ஆஹா, உட்காருங்க, சாப்பிடுங்க. ஆமா, இழைச்சிட்டிய. ஆமா,
நாளைக்கு நீர் வரும்போது உங்களுக்கு பொட்டை கோழியை அடிச்சு பொடி அடிச்சு சாப்பாடு பொங்கி வச்சிருக்கேன், எத்தான் நீங்க சாப்பிட வாங்க, ஒரு வாரத்துல உங்க உடம்ப தேத்தி விட்டுருவேன் அப்படின்னு முதலாவது நாள் சொல்லுவா.
சரி, வச்சிருக்கேன். அப்படியா?
நீங்க எப்ப வருவது வருவன்னு வீட்டுக்குள்ள போகணும், வெளியே வரணும்.
அதான் வெம்புவாள் பொய்யே வெகும்புவாள் பொய்யே தம்பளம் திம்பாள் பொய்யேன்னா இவர் வெத்தலையை போட்டாருன்னு வையி, சாப்பிட்டுட்டு போட்ட வெத்தலையை எச்ச துப்புவாரு.
ஆமா. என்னய்யா? சரி. ஆமா.
அப்ப எச்ச துப்பும் போது அவர் கீழே துப்பணும்னு போவாரு.
என்னய்யா? சரி.
இவ சொல்லுவா, எத்தா உங்க எச்ச நீங்க கீழையா துப்ப போறிய, என் கையில துப்புங்க, உங்க எச்சு எனக்கு தங்கம்ல
ஆஹா, என்ன? என்ன இதுல துப்புங்க, இதுல துப்புங்க. இந்த மாணிக்கத்துல
நீங்க சமைச்ச வெத்தலையை பாதி கொடுங்க.
அப்படின்னு அவர் சவைச்ச வெத்தலையை வாங்கி இவ பாதியை வாயில போட்டு சாப்பிடுவா.
இந்த வெத்திலை துப்பதற்கு மாணிக்கம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க.
அதான் வெம்புவாள் பொய்யே வெகும்புவாள் பொய்யே தம்பலம் திம்பாள் பொய்யே மேல் விழுந்தழுவாள் பொய்யேன்னா, என் பாதகத்தி உங்களுக்கு ஒரு வாள் சாப்பாடு கூட கொடுக்காம அவளுக்கு உழைச்சு போட்டு உழைச்சு போட்டு நீ ஓடா தேஞ்சிட்டேற.
ஆமையா? என்ன என் அம்மா தேஞ்சிட்டேற?
இந்த பாருங்க, நாளை முன்ன நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் ஏறிடுவேன்,
ஆஹா, என்ன ஆகும்? எங்க?
ஆமா, நீங்க ஒண்ணு உங்களுக்கு ஒன்ன போல ஒண்ணு ஆயிட்டுன்னா உங்க கூட நான் உடங்கட்டை அறிவு
உன்னை போல ஒண்ணுன்னு நான் உயிரோடு இருக்க மாட்டேன், உங்க கூட நானும் உடங்கட்டை ஏறிடுவேன்பா.
ஆமா,
கட்டுன பொண்டாட்டிய மிச்சம் வச்ச சோத்தை திங்க மாட்டாள, இவன் நம்ம தின்ன வெத்தலையை திங்காளேன்னு அவனுக்கு புத்தி வருமா?
சரிதானே. இவன் இவன் அடிக்க சரக்குக்கு இந்த சோத்தை என்ன நீங்க?
கட்டுன பொண்டாட்டியும் இவன் வச்ச சோத்தை திங்க மாட்டான், நாய்க்கு தட்டிடுவா.
ஏன் தட்டுதா?
கண்டிப்பா
அவன் போடுற கோயிலைக்கும் அவன் குடிக்க குடிக்கும் சோறு மண்ணு,
நீ நல்லா பல்லு தேய்க்க முதல்ல, நீ புயலை வைக்க, பீடியை குடிக்க, கண்ட சரக்கெல்லாம் அடிக்க,
அதானே கேட்டேன். ஆமா, குடிக்க அடிக்க
பிறகு எப்படி சாப்பிடுவா?
நீ மிச்சம் வச்சா நாய் கூட திங்காது, உன் சோத்தை நான் திங்கவா?
அப்போ கட்டிய மனைவியே சாப்பிட மாட்டாள, இவா எச்சி வெத்தலையை வாங்கி திங்காளன்னு நினைச்சு பார்க்கணும்.
அதுதானே. ஆஹா,
நம்ம பொண்டாட்டியே நோய் நொடியில இருந்தா நம்ம கூட இருப்பா, அவ்வளவுதான், செத்த பிறகு பின்னாலேயே வருவா.
இருந்தா வரமாட்டால.
அப்ப இவ உடங்கட்டை ஏறுதாள் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும்.
ஆமையா?
நினைச்சு பார்க்காம புத்தி மயங்கி அதான் வெம்புவாள் பொய்யே வெகும்புவாள் பொய்யே தம்பளம் திம்பாள் பொய்யே மேல் விழுந்தழுவாள் பொய்யே உடன் சாகிறேன் என்பாள் அதுவும் பொய்யே.
ஆமா, ஆமையா, அதுவும் பொய்யே.
விலை மாதவர்களை நம்பினவர்கள் நாயிலையும் கேடு என்பார்கள்.
ஆமா,
கேட்டாளா நாயிலையும் கேடுன்னு?
கேட்டல்ல.
கட்டிய மனைவி நம்பலாம், விலை மாதர்களை நம்பக்கூடாது.
ஆ,
நம்ப கூடாது. அதனால இந்த காசி பாப்பான் அவள் சொன்ன வார்த்தை சுட்டவுடனே காசி நல்ல பாப்பானோ பாப்பானோ காசி நல்ல பாப்பானோ,
சரி. ஆமா, பாப்பானோ பாப்பானோ
காசு பணம் இல்லை என்றால் நமக்கு கடை தெருவில் வேலை இல்லை வேலை என்று முக்காடு போட்டு கொண்டு வாராரே வேதியனோய்.
இல்லை என்றார், இல்ல வேலை இல்லை. போட்டுக்கொண்டு வேதியரோ
காசி பாப்பா காசு பணம் இல்லாம கடை தெருவுக்கு போனா எந்த பலனும் இல்லை.
கிடையாது.
கடைசியில என் சாமின்னா என் குலதெய்வம்னா, ஆனா பணங்காசுதானே இவ பெருசா நினைச்சிருக்கா.
ஆமா, அதானே
இவ அம்மா சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு இசைக்கு உள்ளதானே இருக்கா, நம்மள அப்படி பேசாதங்க ஐயரன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே.
சொல்லலையே,
தாய பனிக்கரையில பார்த்தா மகளை என்ன வீட்டுல போயா பார்க்கணும், அவ குணத்தை கரெக்டா சொல்லிட்டாளே.
பார்க்க வேண்டாம்ல. சரிதானே.
அதனால இனி இங்க நாம வரக்கூடாது.
அப்ப நம்ம கோயிலுக்கு போயிட்டானே.
கோயிலுக்கு போனோம்னு வையி, கோயில்ல 1 லட்சம் உடைமைகளையும் கலத்தி கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
விடியற்கால நாட்டாம யாராவது பார்த்தாங்க நம்ம தோலை உரிச்சிருவாங்க.
ஆஹா, அதானே காவல் அதிகாரி வருவார, காவல் அதிகாரி வருவார், கையில காப்புதான் போடுவார்.
வாரே வாரே
ஊர் மக்கள் ஒன்று கூடி, ஊர் மக்கள் ஒன்று கூடி என்னை பேசுவார,
கூடி கூடி ஊர் மக்கள் ஒன்று கூடி, ஊரில் மக்கள் ஒன்று கூடி
என்ன பேசுவாரே.
அப்ப ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் நம்மள ஓட ஓட அடிப்பார்.
எல்லாஹோ பார.
நம்ம 1 லட்சம் உடைமைகளையும் எடுத்து கொண்டு போனோம்.
ஆமையா,
இனிமே கோயிலுக்கு போனா நாட்டாம நம்ம தோலை உரிச்சிருவாரு.
கவர்மெண்ட் கோயில்.
பொன் பொருளை எங்கன்னு கேட்பாரு.
ஆமையா,
நம்ம வீட்டுக்கு போனோம்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் தேடி வருவாங்க.
அங்க நட ஏத்த மாட்டாங்க,
ஆச்சி சேலை பூரா கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ஒண்ணு அங்க இல்ல.
அவ விளக்குமாத்த கொண்டு அடிப்பா.
ஆமா, அடிப்பாங்க.
இனிமே நம்ம எங்க போக?
எங்க போவது?
எந்த பக்கமுமே நம்மளால போக முடியாது.
இதுக்கு இவளை நம்பி இருந்து நம்ம வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போச்சே,
அவசரத்துல ஆசைப்பட்டு கொண்டு அடி கொடுத்துட்டோமா,
சரிதானே?
இந்த வயசுல நமக்கு இதெல்லாம் தேவையா
அவன் விவரம் இல்லாம அடி கொடுத்துட்டோமே அப்படின்னு இப்பதான் பாப்பாளுக்கு யோசனை வருது.
அப்படின்னு பட்டு அப்பதான் நினைக்காரு. அப்ப இந்த பாப்பா புத்தி வந்த உடனே
ஆமா,
ஆஹா,
காசி பாப்பா எங்கே நாமல் போவோம் என்று சொல்லி சாயங்கால நேரமா, சாயங்கால நேரத்துக்கு முன்னால இந்த காசி பாப்பா துண்டை எடுத்து முக்காடு போட்டார்.
ஆமையா, சரிதான். முன்னால அடேங்க அப்ப யாரும் பாத்திரக்கூடாதுன்னு
நம்ம முகத்தை பார்த்தா நம்மளை சும்மா விட மாட்டாங்கன்னு.
விட மாட்டாங்க.
அப்ப முக்காடு போட்டு கொண்டு இந்த காசி பாப்பா எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமையா, நான் எங்க வருகின்றேன்?
நமக்கு அக்கம் இல்ல பக்கம் இல்லை, நம்மள ஆதரிக்க யாரும் இல்லை என்று கால் போன தடமாக, கால் போன தடமாக காசி பாப்பானு வாரா.
இல்ல இல்ல ஆகே ஆகே ஆகே
கால்போன தடமாக.
ஆகே
அவரு கால் போன தடமா காசி பாப்பானும் வாரா, எங்க எங்க போவோம் என்று வாரானே வேதியனும்.
படமாக வாராரே என்று
காசி பாப்பா நம்ம எங்க போக என்ன செய்ய, வீட்டுக்கு போனா ஆச்சி சும்மா விட மாட்டா, கோயிலுக்கு போனா சும்மா விட மாட்டாங்க,
அப்படின்னு அங்க போனா ஆயிரம் காலத்துக்கு பலமாக்கிவா.
இனிமே நம்ம எங்கேயும் போகக்கூடாது என்று முக்காடு போட்டு கால் போன தடமாக காசி பாப்பா கள்ளிக்காட்டு வழியா நடந்து வாரார்.
சரிதான். வருகின்றார்.
அப்ப கள்ளிக்காட்டு வழியாகவே நடந்து வரக்கூடிய நேரத்துல ஐயர் போனதுக்கு பிறகு இசக்கியம்மா தாயினிடத்திலே வந்து கேட்கிறா.
என்னையா? ஆஹா, கேட்கின்றாள்.
அவ அப்பந்தான் அரண்மனைக்கு வாரா.
ஆஹா, என்ன?
அம்மா, என்னைக்குமே ஐயர் என்னை தேடி வருவாரா, இன்னைக்கு வந்தாரா?
ஆஹா, வந்தாரா?
சாமி வர்றதுக்கு நேரமாகி விட்டதே, இன்னும் வரலையா?
சரிதான். ஆ,
அவளை எங்க சாப்பிட்டாவளா, நீ என்னமோ சொன்னியா, இல்ல அரண்மனைக்குள்ள இருக்காங்களா அப்படின்னு இசக்கி அம்மா கேட்கா.
சொன்னியா? ஆஹா, கேட்டபோது
அப்பந்தான் சிவகாமி தாசி சொன்னா, அடியே இசக்கி, கொஞ்சம் கூட உனக்கு புத்தி இல்லை, லட்சம் பொன் கொடுப்பாரை நித்த வைத்து சோறிடலாமடி, பிச்சை எடுப்பவங்க கூட நமக்கு பேசி என்ன பலன் இருக்கு, காத்திருந்தும் தூங்குதான் கழுவடி நாயின்னு கேட்டேன், அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போறான்.
என்ன சொல்கிறார்? என்ன? கூறுவாரே இல்லை. ஆமா, ஒரு பலனும் கிடையாது. ஆமா, கேட்டேன். முக்காடு போட்டு போறான்னா
என்னைக்குமே பொன் பொருளோட வருவான், இன்னைக்கு ஒண்ணுமே கொண்டு வரல.
வீரகாய் வெறுகையுமா வந்தான்.
இந்த வார்த்தையை சொன்ன அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு இந்த வழியா போறான்.
ஆமா, காசு இல்லாதவனுக்கு கடத்தல என்ன வேலைன்னு கேட்டேன், கருவடி நாயின்னு கேட்டேன்.
போறான். ஆமா, கேட்டேன்.
அவன் ரோசம் தாங்க முடியாம வடக்க பார்த்து எஞ்சி போறான்.
பெரிய ரோசக்காரன் போறான், அவன் பாட்டுக்கு போட்டும்.
ஆ, போட்டோம்.
இவன் போனா நாளைக்கு வேற ஒருத்தன், இவன் தான் ஆளா அப்படின்னு சொன்னா பாரு.
அதானே கேட்டேன். அதானே. ஆஹா,
இசக்கி அம்மாளுக்கு மனமெல்லாம் கலங்கி மன வருத்தம் அடைந்து, ஏ தாசி கிழவி, பணம் பெய் பிடித்த அலையாத, உன்ன மாதிரி நான் காசி பாப்பான்னு நினைக்கலம்மா.
அடைந்து அம்மா. ஆமா, இல்லம்மா.
உண்மையிலேயே என் கணவனா, என் சாமியா, என் குலதெய்வமா அவரை நான் வச்சிருந்தேன்.
ஆ, நீ எல்லாம் என் மகளா, எனக்கு மகளா பிறந்திருக்க ஒரு நம்மளுடைய குலம் என்ன?
நீ எல்லாம் பெத்தவளா அப்படின்னு
ஆ, காசிகுளம்.
தாசி குலம். அப்படி இருப்பதனால இந்த பாப்பான் போனா இன்னொரு பாப்பான் வரான்.
ஆமா, பாப்பா வருவாரு.
இவன் போனா நாளைக்கு வேற ஒரு பாப்பாண்டி, வீட்டுக்குள்ள போ, கவலைப்படாதன்னா.
ஆமா, சரிதான்.
அப்பந்தான் இசக்கி அம்மாளுக்கு மனசு கேட்கல.
என்ன செய்கிறாள்?
காசி பாப்பான உடனே சென்று நாமல் பார்க்க வேணும் என்று, உன் வேலையை நீ பாரு, நான் சாமியை போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படி என்று சொல்லி காசி பாப்பா கொடுத்த நகை நட்டு பொன் பொருளை எடுத்தார்.
வேண்டுமென்று. ஆமா, ஆக்க என்னையா எடுத்தாள்.
அந்த அம்மையப்பன் ஆலயத்துல கழுத்துல போடுறது பாரு நகை, அதை பூரா அள்ளி ஒரு வெள்ளை துணியில பொட்டணமா முடிஞ்சு, ஐயரு நமக்காக என்னவெல்லாம் செஞ்சிருக்காரு, அதனால அவர் கூடயே நம்மளும் போயிருவோம், அப்படி இந்த பொன்பொருளை பூரா எடுத்துக்கொண்டு இசக்கியம்மா காசி பாப்பான் போன கால் தடத்தை பார்த்து வடபாக்கு போனானே அப்படின்னு அவன் அம்மா சொன்ன வார்த்தையை கேட்டு கால் பார்த்த தடமாக வருகிறா என் தாயான இசக்கி.
ஆமா, ஆ, சரிதான். சரி. ஆமையா. ஆமா. கேட்டு ஆமையா.
அப்ப இசக்கி அம்மா வார போது, அப்ப இசக்கி அம்மா வார போது, ஏ செங்காடு பாறையா, அவர் கள்ளி கொம்பு காட்டுக்குள்ள, அவர் கள்ளி கொம்பு காட்டுக்குள்ள இசக்கி கால்நடையா வாராரு.
போது போது
காட்டுக்குள்ள
அவர் கள்ளி கொம்பு காட்டுக்குள்ள,
இசக்கியம்மா கால்நடையா வாராளே.
அவர் கள்ளி கொம்பு காட்டுக்குள்ள இசக்கி கால்நடையா வாரா.
அப்படி
இந்த காசி பாப்பான் கால் தடத்தை பார்த்து பார்த்து இசக்கி அம்மா வந்து கொண்டிருக்க வரக்கூடிய நேரத்துல கண்ணு கட்டிய தூரத்துல காசி பாப்பான கண்டா கள்ளி கொப்பு காட்டுக்குள்ள.
ஆமையா. ஆஹா.
ஐயா சாமி வேதியரே, ஐயா என் சாமி, என் குலதெய்வம், என்னை விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க?
ஏ ஐயா, ஐயா, என் தெய்வம், யாருக்கு கோவிட்டு போறிய?
நான் இங்க இருக்கும் போது நீங்க எங்க போறீங்க?
என்னையும் கூட்டிட்டு போங்க ஐயா,
நெல்லுங்கோ, நானும் உங்க கூட வாரேன்.
சேர்ந்து போவோம்.
நான் குளிக்க போயிருந்தேன், அந்த நேரம் நீங்க வந்திருக்கீங்க.
நான் ஆத்துக்கு போயிட்டேன், ஆத்துக்கு போன நேரம் நீங்க வந்திருக்கீங்க, எனக்கு தெரியாது.
ஆ
என் பாதகத்து என் தாய் பேசுனதெல்லாம் நீங்க மனசுல வைக்காதங்க.
தெரியாது ஐயா, உங்க மனசுல எதுவும் வைக்காதுங்க ஐயா.
நான் உங்களை உண்மையிலேயே என் குலதெய்வமா தான் நான் வச்சிருக்கேன்.
வச்சிருங்க ஐயா.
அதனால உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். உங்களை மறந்து என்னால இருக்க முடியாது.
நீங்க எங்கேயும் போக வேண்டாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
அதனால சாமி, ஒண்ணு நான் உங்க கூட வாரேன், இல்லைன்னா நீங்க என் கூட வாங்க அப்படின்னு இசக்கியம்மா சொன்ன உடனே
வாரேன், கூட வாங்க. அழைத்த போது
சரி.
காசி பாப்பா அங்கமெல்லாம் பதறுதான்.
பதறாம நீவாரு என்ன
ஏ ஐயா, இவ அவ அம்மா வீட்டுக்குள்ளதானே இருக்கான்னு பேசிக்கிட்டு இருந்தா, ஆனா இப்ப இவ குளிக்க போயிருந்தோம்னு சொல்லி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
சரிதான் பொய் சொல்லுதால
ஏ பாதகத்தி சண்டாளி, நம்மளை கொல்லாம விட மாட்டாள கொடி நீலி மாய நீலி என்று இந்த காசி பாப்பா இசக்கி அம்மாளை தவறாகவே நினைத்து கொண்டு இவளை நம்ம என்ன செய்ய போறோம், இவகிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு போகலாம் அப்படின்னு காசி பாப்பா கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்குறான்.
ஏ சண்டாளி. ஆமையா. ஆமா. போகலாம்.
அப்படியே கழுத்து பூரா நகையை அள்ளி போட்டிருக்கா.
ஆமா. சரிதானே.
கழுத்து பூரா நகையா இருக்கு.
சரி.
அதோட இவளை இப்படியே இந்த காட்டுக்குள்ள நம்ம விட்டுட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி காசி பாப்பா இசக்கி அம்மாளை கண்ட உடனே நின்னான்.
ஆ வேண்டாம். சர்வ. ஆஹா.
இசக்கியம்மா ஓடோடி வந்து
ஆமா.
அது சேர்த்து பிடிச்சி
ஆவி சேர்த்த அனைத்து அவருக்கு முத்தமிட்டு,
அப்படியே கண்ணீரை வடித்து அழுதாள்.
ஆஹா.
என் சாமி, என் குலதெய்வம், நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா?
என்ன முடியுமா ஐயா?
உங்களைத்தானே நான் தெய்வமா நினைச்சு என்னை விட்டு போகாதங்க அப்படின்னு காசி பாப்பான அமர வைத்தா.
வேண்டாம் ஐயா. ஆமா.